அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. 15-3-2024 முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்தில் தன் சொந்த ராசியில் அமர்ந்துள்ளார். ராசியில் அமர்ந்த செவ்வாய் 15-3-2024 அன்று பெயர்ந்து இரண்டாம் வீட்டுக்கு செல்கிறார். பல்வேறு இடையூறுகள் தோன்றிய போதிலும் எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி நிறைவேற்றிட முடியும். தெய்வ நம்பிக்கையும் கடின உழைப்பும் வெற்றியை உறுதியாக பெற்றுத்தரும். பேச்சில் நிதானம் தேவை. பொறுமை அவசியம். கூட்டுத் தொழில் எதிர்பார்த்த லாபம் கிட்டாது. தொழில் விரிவாக்கம் மாற்றம் ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். பயணங்களும் அலைச்சலும் மிகும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் சிரமங்கள் ஏற்படும். பணிபுரியும் பெண்களுக்கு மதிப்பு உயரும். மாணவர்கள் படிப்பில் ஏற்றம் காண்பர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நிம்மதி பெறுவர். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து போவது நலம். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.